அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன்குமார், p s madankumar academy-யிலிருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளஸ் டூ அக்கௌண்ட்ஸ் எக்ஸாமில் கேட்க போகிற முக்கியமான two mark, three mark, five mark question பார்க்க போகிறோம். இது எல்லாமே தியரி கொஸ்டின். இதை படிச்சிங்களாவே எக்ஸாம் போதுமானது உங்களுக்கு. ஃபஸ்ட் கொஸ்டின், முழுமை பெறாத பதிவேடுகள் என்றால் என்ன? செகண்ட் கொஸ்டின், நிலையறிக்கை என்றால் என்ன? மூணாவது கொஸ்டின், உயில் கொடை என்றால் என்ன? நாலாவது, ஆயுள் உறுப்பினர் கட்டணம் சிறு குறிப்பு தரவும். அஞ்சு, லாப நோக்கற்ற அமைப்பின் முதலின வரவுகளில் ஏதேனும் நான்கினை தரவும். ஆறாவது கொஸ்டின், லாப நோக்கமற்ற அமைப்பின் வருவாயின வரவுகளில் ஏதேனும் நான்கினை தரவும். அதாவது முதலின வருவாயில நாலு, வருவாயின வரவுகளில் நாலு. ஏழாவது கொஸ்டின், கூட்டாண்மை வரவிலக்கணம் தருக. எட்டு, கூட்டாண்மை ஒப்பாவணம் என்றால் என்ன? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், வாங்கப்பட்ட நற்பெயர் என்றால் என்ன? பத்து, உயர் லாபம் என்றால் என்ன? பதினொன்று, தியாக விகிதம் என்றால் என்ன? பன்னெண்டு, கூட்டாளி விலகல் என்றால் என்ன? பதிமூணு, ஆதாய விகிதம் என்றால் என்ன? அடுத்து பதினாலு, ஆதாய விகிதம் கணக்கிடுவதன் நோக்கம் என்ன? பதினஞ்சு, மிகை ஒப்பம் என்றால் என்ன? அடுத்து அழைப்பு நிலுவை என்பதன் பொருள் என்ன? பதினேழு, பத்திர முனைம கணக்கு பற்றி குறிப்பு வரைக. பதினெட்டு, நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வின் கருவிகளை பட்டியலிடவும். பத்தொன்பது, நடைமுறை முதல் என்றால் என்ன? இருபது, கணக்கியல் விகிதங்கள் என்றால் என்ன? இருபத்தி ஒன்று, விரைவு விகிதம் என்றால் என்ன? இருபத்தி ரெண்டு, புற அக பொறுப்பு விகிதம் என்றால் என்ன? இருபத்தி மூணு, கணக்கியல் அறிக்கை என்றால் என்ன? இருபத்தி நாலு, ஏதேனும் ஐந்து கணக்கியல் அறிக்கைகளை கூறுக. இருபத்தி அஞ்சு, டேலி இஆர்பி நைன் குழு என்றால் என்ன? மொத்தம் இருபத்தஞ்சி கொஸ்டின் உங்களுக்கு டூ மார்க்கில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதை மட்டும் படிச்சிங்களாவே போதுமானது உங்களுக்கு. அடுத்து த்ரீ மார்க் பார்க்கலாம்.
த்ரீ மார்க்கில் ஃபஸ்ட் கொஸ்டின், முழுமை பெறா பதிவேடுகளின் இயல்புகள் யாவை? அடுத்து முழுமை பெறா பதிவேடுகளின் குறைபாடுகள் யாவை? அடுத்து கூட்டாண்மை ஒப்பாவணத்தின் உள்ளடக்கம் ஏதேனும் ஆறினை தரவும். அடுத்து நிலை முதல் முறைக்கும் மாறுபடும் முதல் முறைக்கும் உள்ள வேறுபாடு. அடுத்த கொஸ்டின், உயர்லாப முறையில் நற்பெயர் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? அடுத்த ஆறாவது கொஸ்டின், கூட்டாளி சேர்ப்பின் போது மேற்கொள்ள வேண்டிய சரிகட்டுதல்கள் யாவை? ஏழு, கூட்டாளி விலகலின் போது செய்யப்பட வேண்டிய சரிகட்டுதல்கள் பட்டியலிடவும். எட்டு, முன்னுரிமை பங்குக்கும் நேர்மை பங்குக்கும் உள்ள வேறுபாடு யாது? அடுத்து ஒன்பது, ஒரு பிளப்பு செய்த பங்குகளின் மறுவெளியீடு என்றால் என்ன? அடுத்து பத்து, நிதிநிலை அறிக்கையின் குறைபாடுகள் ஏதேனும் மூன்றினை விளக்கவும். பதினொன்று, விகித பகுப்பாய்வின் ஏதேனும் மூன்று நன்மைகளை தரவும். விகித பகுப்பாய்வின் மூன்று நன்மைகளை தரவும். பன்னெண்டு, விகித பகுப்பாய்வின் குறைபாடுகளை தரவும். பதிமூணு, டேலி இஆர்பி நைனில் முன்பே வரையறுக்கப்பட்ட பேரேடுகள் யாவை? அதே மாதிரி டேலி இஆர்பி நைனில் பொதுவாக பயன்படுத்தப்படும் சான்றாவண வகைகளை குறிப்பிடவும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ மார்க்கில் மொத்தம் உங்களுக்கு பதினாலு கொஸ்டின் இருக்குது. பதினாலு மட்டும் படிச்சிங்களா போதும். அடுத்து ஃபைவ் மார்க், இரட்டை பதிவு முறை மற்றும் முழுமை பெறா பதிவேடுகள் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? அடுத்து நிலை அறிக்கை மற்றும் இருப்புநிலை குறிப்புக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? அடுத்து பெறுதல் மற்றும் செலுத்தல் கணக்கிற்கும் வருவாய் செலவின கணக்கிற்கும் உள்ள வேறுபாடுகள் யாவை? அடுத்து நற்பெயரை தீர்மானிக்கும் ஏதேனும் ஆறு காரணிகளை தரவும். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், தியாக விகிதத்திற்கும் ஆதாய விகிதத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? அடுத்து ஆறாவது கொஸ்டின், கணினிமய கணக்கியல் முறையின் பயன்பாடுகள் ஏதேனும் ஐந்தினை விளக்கவும். மொத்தம் வந்து இதில் அஞ்சு கொஸ்டின் தான் இருக்குது, ஆறு கொஸ்டின் இருக்குது. இது ஃபைவ் மார்க்கில் இது ஆறு கொஸ்டின் பார்த்தாவே போதும். இதை படிச்சிங்களாவே தியரியில் நீங்கள் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா சம்மு எந்தெந்த லெசனில் எந்தெந்த சம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. மினிமம் இந்த சம்லாம் போட்டு பாருங்கள், தரவாக இருக்கும். இதில் டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. சம் உண்டானது.